விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து பண சேர்க்கை ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கையில் பணம் நல்லா தங்கும். உங்களோட சேவிங்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற பணத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் சேர்த்திடுவீங்க. அதே மாதிரி இப்போ ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட வீட்டில் இருக்க பெண்கள் கிட்ட வந்து அது ஒய்ஃபாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம், அவங்க கையில் ஒரு பணத்தை கொடுத்து வாங்கி நீங்கள் அது வந்து ஒரு செலவுக்கு பண்ண போறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப பல மடங்காக உங்களுக்கு செலவுக்குன்னு சொல்லலை, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இது ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒன்று வாங்க போறீங்க அப்படின்ற டைமில் இவங்க கைப்பட்டு அந்த பணம் போச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப பல மடங்கு நன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பண வரவுகள் வந்து எந்த தடங்களும் இருக்காது. இந்த வாரம் நினைச்ச பணம் உங்களை வந்து சேர்றதுக்கு உண்டான தன்மை ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் வந்து புது பொருள் வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி புது ஃபர்னிச்சர்லாம் வாங்குறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்கு. ஏதாவது ரொம்ப நாளாக உடஞ்ச பொருளை தூக்கி போட்டுட்டு அது அந்த இடத்துல வேற மாற்றணும்னு நினைச்ச விஷயத்த இந்த வாரம் மாற்றுறதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 888. கமெண்ட் செக்ஷனில் 888 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்க. Thank you.